இயற்கை ஜோதிடம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை சுலபமாக நீந்துவதற்கு இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வளம் பெறுங்கள். வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம், பிறரையும் வாழ வைப்போம். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் சிறப்பு அம்சங்கள். இதுவரை எந்த ஜோதிடரும் அறிவிக்காத ஒரு புதுமை, அதுதான் இயற்கை ஜோதிடம் குருஜியின் வருமுன் காப்போம் திட்டம். இந்த திட்டத்தில் இயற்கை ஜோதிடம் குருஜி கூறும் அறிவுரைப்படி திருமணம் செய்யும் பொழுது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜென்ம பொருத்தம் சரியாக பொருந்துகிறதா, சரியாக இருக்கிறதா என பார்த்து அமைத்து கொள்வது. மற்ற குருமார்கள் போல் வெறும் 10 பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிரக நிலைக்கு ஏற்ப ஜென்ம பொருத்தம் இருக்கிறதா என்று முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி ஜென்ம பொருத்தம் இல்லாததால் தான் நாம் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். நம் வாழ்க்கை என்பது கடந்த காலமாகும். ஆனால் நாம் அன்போடும் அரவணைப்போடும் ஈன்றெடுத்த நம் குழந்தைகளுக்கு ஜென்ம பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொடுத்தோம் என்றால் அவர்களுக்குள் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் 100% விவாகரத்து ஆகாது. திருமண பொருத்தம் மட்டுமல்ல, இயற்கை ஜோதிடம் குருஜி குறித்து கொடுக்கும் நாட்களில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு என்னவெல்லாம் லாபம் என்றால், நல்ல அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்கும், ஊனமில்லாத அழகான குழந்தை பிறக்கும், திடீர் தொழில் சரிவு, திடீர் உடல்நலக்குறைவு, எதிர்பாராத விபத்து, திடீரென்று கடன்காரனாவது, உள்நாட்டில் பிழைக்க முடியாமல் வெளிநாட்டிற்கு செல்வது, மனக்கவலையால் மதுவுக்கும் சூதுக்கும் மற்ற போதை வஸ்துகளுக்கும் அடிக்டாகும் நிலை, இவைகளை எல்லாம் முன்கூட்டியே தடுப்பது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி இருவரும் நல்ல செல்வ செழிப்போடு இணை பிரியாமல் ஒற்றுமையோடு வாழ்வார்கள். இருவரின் கிரக நிலைக்கேற்ப நல்ல திருமண நாட்களையும் நேரத்தையும் இயற்கை ஜோதிடம் குருஜி தேர்வு செய்து கொடுப்பதால் மணமக்களுக்கு எந்த காலத்திலும் பஞ்ச பசியின்றி தரித்திரம் இல்லாமல் வாழ்வார்கள். இவர்களுக்குள் மற்றவர்கள் வைத்தெரிச்சல் பொறாமையால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சதி செய்தாலும் அல்லது மாந்திரீகம் செய்வினை செய்தாலும் எந்த விதமான பாதிப்பு பாதிக்காமல் நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படும். திருமணம் என்பது வாழையடி வாழையாக ஆயிரங்காலத்து பயிராகும். திருமணம் ஆகக்கூடிய தம்பதிகள் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் திருமணமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை பயணத்தையே தொடங்கக்கூடிய அந்த புனிதமான திருநாள் தான் திருமண நாட்கள். அப்படிப்பட்ட திருமண நாட்களையும் சாந்தி முகூர்த்தத்தையும் குருஜியின் அறிவுரைப்படி அமைத்து கொள்வதால் தம்பதிகள் ஏழ்மையில் இருந்தால் கூட படிப்படியாக ஒருவருக்கொருவர் மனம் ஒத்துப்போய் நல்ல முடிவெடுத்து வசதியாக வாழ நல்ல வழிகளை கடைபிடித்து பொருளாதாரத்தை தேடிக்கொள்வார்கள். இயற்கை ஜோதிடம் குருஜியின் திருமணத்திற்கு குறிக்கக்கூடிய நாட்களும் சாந்தி முகூர்த்தத்து நேரமும் தம்பதிகள் இருவரின் சுயசாரத்தில் இருக்கும் கிரக நிலைக்கேற்ப திருமணத்துக்கு பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் இல்லாமல் அவர்களுக்கு உரிய நாட்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பதால் வாழ்க்கை என்னும் பெரும் பயணத்தை ரொம்ப சுலபமாக கடக்க முடியும். ஏனென்றால் வாழ்க்கை என்னும் ஓடத்தில் அது வழங்குகின்ற பாடத்தில் அது எண்ணற்ற பல விளைவுகள் ஏற்படும். அந்த நிகழ்வுகளில் துன்பங்களை தம்பதிகள் சந்திக்காமல் வரக்கூடிய துன்பங்களை விலக்கி இன்பமாய் அவர்களே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பு அரவணைப்போடு வாழ்ந்து நல்ல வாரிசுகளையும் பெற்றெடுப்பார்கள். ஏற்கனவே திருமணமாகி பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களும் இயற்கை ஜோதிடம் குருஜியின் அறிவுரைப்படி ஏற்கனவே திருமணமாகி இருவருக்கும் மனக்கசப்பால் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களும் பிரிந்து வாழ்பவர்களும் பல வகையான போதை வஸ்துக்களால் அடிமையாக இருப்பவர்களும் போதைக்கு அடிமையாகி மறுவாழ்வு மையத்திற்கு சென்று நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து மீண்டும் மது பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பவர்களும் மீண்டும் அவர்களுக்கு ஒரு நல்ல நாட்களில் இருவரின் ஜாதகத்தையும் மறுபரிசீலனை செய்து அந்த ஜாதகத்தில் உள்ள கிரக நாட்களில் தேர்வு செய்து இயற்கை ஜோதிடம் குருஜியின் அறிவுரைப்படி தம்பதிகள் இருவருக்கும் மறு திருமணம் செய்து கொண்டால் இறையருளால் அந்த கடந்த கசப்பான வாழ்க்கையை மறந்து இனிவரும் நாட்களில் இருவரும் இணைந்து செயல்பட்டு வாழ்வில் எல்லையில்லா சந்தோஷங்களை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் ஏற்படும் மன சங்கடத்தால், மன வலியால், மன அதிர்ச்சியின் காரணமாக சிலருக்கு மன பிரம்மை ஏற்பட்டு இருந்தாலும் காலம் அதிகம் செலுத்தாமல் உடனே குருஜி இடம் நீங்கள் வந்தால் இதே மறு திருமணம் மூலம் நிச்சயம் இறையருளால் குணமாகும். இதில் வயது உள்ளவர்கள், இளமை உள்ளவர்கள் மறு திருமணம் செய்து தாம்பத்தியம் சாந்தி முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்திற்கு சிறு வயதுக்காரர்கள் மட்டுமல்ல, தம்பதியர்களுக்கு 80 வயது ஆகியிருந்தாலும் கூட இனி வாழும் காலத்தில் இயற்கை ஜோதிடம் குருஜியின் அறிவுரைப்படி யாரெல்லாம் மறு திருமணம், அதாவது இருவரின் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைப்படி அந்த கிரக நிலை நாட்களில் யாரெல்லாம் மறு திருமணம் செய்து கொள்கிறார்களோ அந்த நாட்களிலிருந்து இறையருளை அவர்கள் பரிபூரணமாக பெற்று இனி இருக்கும் நாட்களை சந்தோஷமாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்த ஜென்மத்துக்கு தேவையான புண்ணியத்தையும் அடைவார்கள். அப்படி ஒரு ஆராய்ச்சியை தான் இயற்கை ஜோதிடம் குருஜி மக்களுக்காக அரும்பாடுபட்டு அந்த ஆராய்ச்சியை கண்டுபிடித்திருக்கிறார்.
இன்றைய அளவில் ஒரு திருமணம் என்றால் அவரவர் வசதிக்கேற்ப தன் குழந்தைகளுக்கு பணம், நகை, சொத்து என சீதனமாக கொடுத்தாலும் அது நிலைக்குமா என்று நம்பிக்கை இல்லை. ஆனால் முக்கியமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய சீதனத்தில் முக்கிய குறிப்பாக ஆண் பெண் இருவருக்குமே கிரக நிலைக்கேற்ப நல்ல நாட்களில் திருமணம் செய்து கொடுப்பதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய உன்னதமான சீதனமாகும். சாதாரணமாக நாட்களில் பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை தேர்வு செய்து திருமணமான நாட்களாக கொடுக்கக்கூடாது. பஞ்சாங்கத்தில் உள்ள திருமண நாட்கள் முழுக்க முழுக்க இறைவனுக்காக பஞ்சாங்கத்தில் சித்தர்களால் கணிக்கப்பட்டவையாகும். ஒரு தத்துவத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஊர்க்குருவி எவ்வளவு உயர பறந்தாலும் பருந்தாகாது என்பது போல் மனிதர்கள் நாம் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்து கொண்டாலும் இறைவன் ஆக முடியாது. முக்கிய குறிப்பு: மனிதர்களுக்காக திருமணம் செய்வது பஞ்சாங்கம் இன்னும் தயாரிக்கப்படவில்லை, அதற்குள் கலியுகம் வந்துவிட்டது. அதனால் சித்தர்கள் நல்ல உன்னத ஞானிகள் மறைந்து விட்டார்கள். பஞ்சாங்கத்தில் உள்ள திருநாட்கள் சுவாமி திருக்கல்யாணத்துக்காக உருவாக்கப்பட்டது. பஞ்சாங்கத்தில் உள்ள சுப நாட்களை மனிதர்கள் அதை அப்படியே இன்று வரை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ஒரு சிலருக்கு மட்டுமே பஞ்சாங்கத்தில் உள்ள திருமணம் நாட்கள் நல்ல வசதி வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் பெரும்பாலும் 90% பேருக்கு இந்த நாட்களால் எண்ணிலடங்காத பல துன்பங்கள் நிகழ்கிறது. இதைத்தான் இயற்கை ஜோதிடம் தன் முயற்சியால் தெள்ளத் தெளிவாக தன்னுடைய 27 வருட அனுபவத்தால் தன் வாழ்வில் வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் கடந்து இனி வரும் காலத்தில் எந்த மக்களும் கஷ்டம் இல்லாமல், ஏழ்மை இல்லாமல், தரித்திரம் இல்லாமல், இவைகள் கஷ்டம் இல்லாமல், இவைகள் இல்லாமல் எதிலும் முன்னெச்சரிக்கையாக வாழ்வதற்காகவே இந்த வருமுன் காப்போம் திட்டம் உபயோகமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஏன் திடீர் திடீரென்று சில விஷயங்கள் நடக்கிறது? அப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது, அதுதான் விதி. அவர்களுடைய சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக அந்த விஷயங்கள் இருக்கும். அதுதான் விதி. அதுதான் விதி என்றால் விதிப்படி இறைவன் எல்லோரையும் நிர்வாணமாகவும் ஏதும் அறியாத பச்சிளம் குழந்தையாகத்தான் பிறக்க வைக்கிறான். அந்த பச்சிளம் குழந்தை தன் வாழ்வில் எதை பார்க்கிறதோ எதை கேட்கிறதோ அதை கற்றுக்கொள்கிறது. ஒரு ஞானியாக இருக்கட்டும் அல்லது அக்யூஸ்டாக இருக்கட்டும், மனித வாழ்வு என்பது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டேதான் இருக்க வேண்டும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் மனித மூளை சக்திக்கு எட்டாமல் எவ்வளவோ இருக்கிறது. அதில் ஒரு சிறிய ஆராய்ச்சி தான் இந்த இயற்கை ஜோதிடம் குருஜியின் வருமுன் காப்போம் திட்டம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து ஜாதி மத பேதமின்றி அனைவரும் மனித நேயத்தோடு அதிர்ஷ்டத்தை இறைவன் அருளோடு பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பதை இயற்கை ஜோதிடம் குருஜியின் ஆசையும் அறிவுரையும் ஆகும். அது ஒவ்வொருடைய உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய பர்சனலான அதிர்ஷ்டம் பெறும் விஷயங்களை தெரிந்து கொண்டு உங்களையும் தற்காத்து கொண்டு உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாத்து கொள்ளலாம். நாம் ஏழ்மையாக பிறக்கலாம், ஆனால் ஏழ்மையாகவே இறக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று வரவாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அதிகப்படியான முக்கிய குறிப்பு, எந்த ஒரு நல்ல காரியமும் முன்கூட்டி இயற்கை ஜோதிடம் குருஜியிடம் ஆலோசித்து முடிவு செய்தால் இதனால் திடீரென்று தொழிலில் நஷ்டம் ஏற்படுவதை தடுக்க முடியும். கணவன் மனைவிக்குள் விவாகரத்து ஏற்படுவதை தடுக்க முடியும். வயதான காலத்தில் நம் குழந்தைகள் நம்மை விரட்டி அடிப்பதை தடுக்க முடியும். இன்னும் அதிகப்படியான இதுவரை யாருமே சொல்லிடாத ஒரு விஷயம், முக்கிய குறிப்பு, இறைவன் கொடுத்த ஆயுளை முழுமையாக இறையருளால் அனுபவிக்க முடியும். குருஜியின் ஆற்றலான ஆசிர்வாதமும் சரியான பயிற்சியும் சரியான முயற்சியும் ஒருவரின் பர்சனல் அதிர்ஷ்ட நேரம் நாட்கள் அனுசரித்து தனக்கு வரக்கூடிய இடர்பாடுகளை வருமுன் காப்போம் திட்டத்தில் தடுக்க முடியும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீரா கடனும் தீரும். இனி வரும் காலத்தில் கடன் வாங்காமல் எப்படி பிழைப்பது, வாங்கிய கடனை எப்படி முடிப்பது? இளம் வயது உள்ளவர்களுக்கு நல்ல படித்து கொண்டிருந்த மாணவ மாணவிகள் திடீரென்று படிக்க முடியாமல் போனாலும் அவர்களை மீண்டும் நல்ல தேர்ச்சி அடைய வைத்து மீண்டும் நன்கு படிக்க வைக்க முடியும். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் மனித வாழ்வில் வாழும் நாட்களில் நிம்மதி எப்படி வரவழைத்து கொள்வது, மனித வாழ்வில் எங்கு தேடினாலும் கிடைக்காத ஒரு விஷயம் நிம்மதியாகும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே விஷயம் நம் மன நிம்மதியாகும். அந்த மன நிம்மதியை எப்படி நாம் வரவழைத்து கொள்வது, அதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது? உண்மையாலுமே ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீக பக்தி முழுமையாக மக்களுக்கு புரிய வைத்து அந்த ஆன்மீகத்தை எந்த வேஷமும் இல்லாமல் தன் உண்மையான பக்தியால் இறைவனை எப்படி நெருங்குவது, போலியான ஆன்மீகம் இல்லாமல் உண்மையான ஆன்மீகத்தை எப்படி அடைவது? ஒரு குழந்தை முதல் வாலிப பருவ வயதாக இருக்கட்டும் அல்லது முதுமை வயதாக இருக்கட்டும், எந்த வயதில் எந்த நிலையில் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைகிறீர்களோ அன்று முதல் இறையருள் நிச்சயம் 100% கிடைக்கும். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் இனி இருக்கும் காலத்தினுடைய நிகழ்வு காலம் எப்படி நிம்மதியான வாழ்வை, நிம்மதி எப்படி நமக்குள்ளே வர வைப்பது, நிலையான செல்வத்தை எப்படி தக்க வைப்பது? வருமுன் காப்போம் திட்டத்தில் குழந்தை பருவத்திலே பெற்றோர்கள் இணைத்து விட்டால் முதலில் அந்த குழந்தைக்கு கிரக நிலைப்படி சரியான பெயர் அமைத்து கொடுத்து, அதற்கு சரியான கிரக நிலைப்படி கையெழுத்தை அமைத்து கொடுத்து, அதற்கு சரியான வணங்குதல் சொல்லி கொடுத்து, இறை அருளோடு அவர்களுடைய கல்வியை எப்படி கற்பிக்க வேண்டும், கற்க வேண்டும் என்ற பயிற்சி கொடுத்து, மாணவ பருவத்தில் வாலிப பருவத்தில் வருபவர்களுக்கு தன் தொழிலை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், அந்த தொழிலில் செல்வ நிலைகளை எப்படி தக்க வைத்து கொள்ள வேண்டும், தன் வாலிப பருவத்தில் வரக்கூடிய காதலை எப்படி தக்க வைத்து கொள்ள வேண்டும், வாலிபர்கள் பருவத்தில் வரக்கூடிய தன்னுடைய லைஃப் பார்ட்னரை, தன்னை நம்பி வரக்கூடிய மனைவியையோ கணவரையோ திருமண பந்தத்தில் இணைவதற்கு முன்கூட்டியே ஜென்ம பொருத்தம் இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டால் திருமணமாகி குழந்தைகள் பெற்ற அதற்கு பிறகு விவாகரத்து ஆவதை விட முன்கூட்டியே இதை தடுத்து விடலாம். ஒரு விவாகரத்து என்பது தம்பதியர்கள் இருவருக்கும் மட்டும் சோகமான விஷயம் கிடையாது. அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, இருவர்களின் பிரிவினை என்பது அனைவருக்கும் மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அதிலும் ஓரிரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தைகளுக்கும் மனவேதனை அளிக்கக்கூடியதாகும். அதனால் திருமண பந்தத்திற்கு இணைவதற்கு முன்கூட்டியே ஜென்ம பொருத்தம் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு இருவருக்கும் நல்ல கிரக நிலைக்கேற்ப திருமண நாட்களை தேர்வு செய்ய வேண்டும். திருமணம் செய்த பிறகு எந்த நாட்களில் உடல் இணைவு, அதாவது தாம்பத்தியம், சாந்தி முகூர்த்தம் முறையாக செய்ய வேண்டும். நாம் வாழும்போதே நம் உடலுக்காக மட்டும் வாழாமல் நம் உயிருக்காக எப்படி வாழ வேண்டும், நமக்காகவும் நாம் நல்லபடியாக வாழ்ந்து பிறருக்காகவும் நாம் எப்படி நல்லபடியாக வாழ்வது என்ற பயிற்சியும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணையில்லாமல் கிடைக்கும். ஒரு முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வருமுன் காப்போம் திட்டத்தில் வாலிப காலத்தில் இணைகிறீர்களோ அவர்கள் நிச்சயம் வயோதிக காலத்தில் முதியோர் இல்லத்தில் சேர வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்களுக்கென்று அவர்கள் வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள முடியும். கொஞ்சம் ஆரோக்கியமும் கொஞ்சம் பொருளாதாரமும் இருக்கும்போதே நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். தனக்கு அமைந்த பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக அவர்கள் எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும், அந்த யுக்தியை சொல்லிக் கொடுத்து தான் பெற்ற மக்களோடு கடைசி வரை சந்தோஷமாக வாழ வைக்க முடியும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தின் மூலம். உங்கள் வாலிப காலத்தில் இவைகளெல்லாம் தெரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட வயோதிக காலத்திலாவது இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து உண்மையான ஆன்மீகம் என்றால் என்ன, உண்மையான மனிதத்துவம் என்றால் என்ன, மனித பிறப்பே முதலில் எதற்கு உருவாக்கப்பட்டது, ஏன் இது புரிந்து கொள்ளாமல் இவ்வளவு காலம் நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள், ஏன் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை கேள்விகளுக்கும் சரியான பதில் இயற்கை ஜோதிடம் குருஜியிடம் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் இனி இருக்கும் ஒவ்வொரு நாட்களும், அதாவது உயிர் வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் இறைவன் கொடுத்த போனஸ் ஆகும். இனி மீதமுள்ள நாட்களை எப்படி சந்தோஷமாக வாழ்வது என தெள்ள தெளிவாக எடுத்துரைப்பதுதான் வருமுன் காப்போம் திட்டம். இயற்கை ஜோதிடம் குருஜியின் லட்சியமும் அதுதான். இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இயற்கை ஜோதிடத்திற்கு கால் பண்ணுங்கள். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். வாழ்வில் நிலையான வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அவனின்றி அணுவும் அசையாது. எல்லா புகழும் இறைவனுக்கே. மனித வாழ்வில் புரிந்து கொள்வோம் மனிதத்துவம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வோம், வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம், பிறரை வாழ வைப்போம். இயற்கை ஜோதிடம் கால் பண்ணக்கூடிய நம்பர் 6381826875. லொக்கேஷனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இயற்கை ஜோதிடம் கூகுள் மேப்பை பாருங்கள். Thank you.